ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். தங்கமயில வந்து என்னோடய digigold முடிஞ்சு நான் gold பேங்கிள் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக வந்து நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்கிளோட டோட்டலான நான் எப்படி வாங்கினேன், அதுக்கப்புறம் அதோடய வெயிட் என்ன, வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து புதுசாக ஜுவல் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும் digigoldல வந்து நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அந்த மாதிரி ஐடியா இல்லாமல் இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வாங்கின டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10/10/2025 தான் வாங்கினேன். அண்ட் அந்த பேங்கிளோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 10.660 மில்லிங்க. அதாவது 1.25 பவுனுக்கு 660 மில்லி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நான் வாங்கியிருந்தது. ஸோ நான் வாங்குற அன்னைக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்னிங்கே வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ சம்டைம்ஸ் ஈவினிங் வந்து ரேட் அதிகமாகிட்டுருக்குல்ல. ஸோ அதை நான் வந்து மார்னிங்கே வாங்கிட்டேன். நான் மார்னிங் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 11,210 ரூபாய்க்கு இருந்துச்சு. அண்ட் சில்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 180 கிராம், அதாவது சாரி 180 ரூபா இருந்துச்சு ஒரு கிராமுக்கு. நான் வந்து தங்கமயிலில் தான் வாங்கினேன். பழனியில் இருக்கக்கூடிய தங்கமயில், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக், ஓகேங்களா. ஸோ அங்கே தான் நான் வாங்கினேன். இப்போது பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன்ல, வளையல் வந்து 10.660 மில்லி இருந்துச்சு. நான் digigoldல சேர்த்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 5.260, ஓகேங்களா. அதாவது என்னோட நான் அமௌண்ட் கட்டினது மட்டும் ப்ளஸ் கூட வந்து பெனிஃபிட்ஸில் ஆட் ஆகும்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.1, அதாவது 115 மில்லி இருந்துச்சு. ஸோ வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இது ஏன் இந்த பெனிஃபிட்ஸ் நான் தனியாக எழுதியிருக்கேன் அப்படின்றது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பெண்டிங் இருக்கிற 5.400 மில்லி இருக்கும்ல, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஷ் கொடுத்துட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இதோட இது. இந்த பேங்கிளுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 16.5% வந்து நான் பே பண்ணேன். பட் எனக்கு அவங்க ஸ்டார்டிங்கில் சொன்னது 19% சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு digigold வந்து பார்த்திங்கன்னா 30/9/2025 வந்து எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு. அதாவது செப்டம்பர் லாஸ்ட் இயர் வந்து எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு. பட் நான் ஆஃப்டர் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் வாங்கினேன். ஏன் அப்படின்னா நான் வந்து digigold போடும்போதே வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தேங்க. என்னென்னா நம்ம பேங்கிள் தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்ன ஒரு நான் வந்து டார்கெட் வச்சது வந்து ஒரு 10 கிராம் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியே நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 600 மில்லி மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பெண்டிங் இருக்கும்ல அமௌண்ட்டு, இப்போ அந்த 5.400 மில்லிக்கு வந்து அமௌண்ட் வேணும்ல. ஸோ அதுக்காக வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி போயிருந்தேன். அதாவது நான் பேங்கிள் வாங்குறதுக்கு ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ அவங்க இதே பேங்கில் நான் பார்த்து கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா 21% அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா 13% அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக நான் வாங்குற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 19%ன்னு சொன்னாங்க. பட் நான் விடவே இல்லை. ஸோ இந்த பேங்க்குக்கு 19% அப்படின்னா அவங்கள்ட்ட அப்படி இப்படி இப்படி ஏதேதோ பேசி வந்து ஏதேதோ பேசி ஏதேதோ பேசுன்றதை தாண்டி எனக்கு நிறைய ஸ்கீம் அவங்கள்ட்ட இருக்குது. நான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தங்கமயில தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அவங்களது இன்னொரு சிட்டு போயிட்டுருக்கு, gold சிட்டு. ப்ளஸ் வந்து இன்னும் digigold இல் மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்கேன். அண்ட் இது என்னோடய ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ digigold நான் வாங்குறது, ஓகேங்களா. ஸோ இத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால இது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட பேசி நான் 2.5% கம்மி பண்ணேன். ஸோ அது எனக்கு ஒரு ப்ராஃபிட் தான். ஸோ இப்போ வந்து இது கால்குலேஷன் சொல்கிறேன். ஸோ நான் 5.260 இருக்குல்ல, அது வந்து digigoldல நமக்கு போயிடும். மீதி 5.400க்கு நம்ம கேஷ் கொடுக்கணும், ஓகேங்களா. அந்த கேஷ் வந்து பார்த்திங்கன்னா 60,534 ரூபா. பட் இது வந்து சிட்டு கிடையாது இல்லையா? அப்போ வந்து அந்த 5.260 மில்லி தான் கழியும். பட் அதுக்கு மொத்தமாக நம்ம எடுத்த அந்த 10.660க்கு வேஸ்டேஜ் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் பே பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 16% வேஸ்டேஜ் வந்து 19,725 ரூபா. அண்ட் ஹால்மார்க் சார்ஜுன்னு சொல்லிட்டு 45 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் எப்பயும் போல் வந்து ஜிஎஸ்டி வந்து 4,178 ரூபா, ஓகேங்களா. மொத்தமாக 84,481 ரூபா நம்ம கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, ஓகேங்களா. ஏன் அப்படின்னா நம்ம சிட்டு போடாதனால இந்த 10.660க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம வந்து பே பண்ணி தான் ஆகணும். அந்த வேஸ்டேஜ் வந்து பே பண்ணி தான் ஆகணும். அந்த கிராம் மட்டும் தான் நமக்கு வந்து பெனிஃபிட் ஆகிருந்துச்சு. ஸோ இப்படின்னு சொல்லி தான் நான் 84,000 ரூபா வந்து ஃபைனல் பண்ணியிருந்தாங்க. 84,481 ரூபா ஃபைனல் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா, நம்ம போட்டிருந்தோம்ல என்னோடய பெனிஃபிட்ஸ் வந்து இருந்துச்சு இல்லையா, 0.115, அதை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. அதை வந்து கிராம இது பண்ணாமல் நாங்கள் அமௌண்ட்டாக தான் லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டு. லாஸ்ட்டு 3-4 டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போதே இதை அவங்க சொல்லலை, கிராமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. பட் என்னன்னு தெரில, இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நாங்கள் அமௌண்ட்டாக தான் லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,289 ரூபாயோ 90 ரூபாயோ சம்திங் அதை வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் அமௌண்ட்டாக தான் பண்ணுவோம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்கிட்டேன். இது ஒன்று வந்து எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு கிராம கிடச்சிருந்தா வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி சமயத்தில் வாங்கினது அப்படின்றதுனால உங்களுக்கு தெரியும், தங்கமயிலில் வந்து இந்த மாதிரி ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க, சில்வர் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. 10 கிராம் வாங்கினா 40 கிராம் சில்வர் ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நான் போகிற அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காயின் இல்லை, பார் இல்லை, எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ என்னால் பாப்பா தூக்கிட்டு அலைய முடியாது அப்படின்றதுனால நான் வந்து ஓகே சரி எனக்கு கொலுசும் அந்து போயிடுச்சு, சரி ஓகேன்ட்டு அதை பழைய கொலுசை போடாமல் கொலுசு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓகேங்களா? கொலுசு வந்து 40 கிராமுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 40 கிராமுக்கு வந்து அந்த வெள்ளியை மட்டும் கொடுத்தாங்க ஃப்ரீயாக. அதுக்கு வந்து ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா கிட்ட வந்து இது போட்டாங்க. அதாவது வெள்ளிக்கு வந்து வேஸ்டேஜ் போடுவாங்களோ அது போட்டாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து நான் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணேன் அப்படின்றதுல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வேஸ்டேஜு 84,000 சொன்னேன்ல, 84,000 ரூபாயிலேருந்து என்னோடய பெனிஃபிட்ஸை 1,259 ரூபாய் கழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த 40 கிராம் சில்வர் வாங்கினேன்ல, இந்த சில்வருக்கு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி, இதுக்கும் ஹால்மார்க் சார்ஜ் போட்டாங்க 45 ரூபா. ஸோ இதுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக நான் வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 82,850 ரூபா. 200ல் 82,850 ரூபா நான் வந்து கொடுத்தேன். ஸோ கொடுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேங்கிள் நான் வந்து வாங்கினேன். ஓகேங்களா? இதில் வந்து 40 கிராம் வெள்ளி வந்து கண்டிப்பாக நமக்கு ப்ராஃபிட் தான். கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10% வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து இந்த பொருள் வாங்கின மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஏன்னா நம்ம காசு தானே அது. 40 கிராம் சில்வர் ஒன்றும் அவங்க ஃப்ரீயாக கொடுக்கல, அது நம்ம காசு தான். ஸோ அந்த மாதிரி தான் யோசிக்கணும். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோ சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து என்ன தான் அவங்க வந்து இது அது அதுன்னு சொன்னாலும் வேஸ்டேஜில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசி பாருங்கள். ஏன்னா இதில் கிட்டத்தட்ட எனக்கு 3,000 to 4,000 கிட்ட லாபம் கிடச்சி. நான் அவங்க சொன்ன மாதிரி 21% இல்லை 19% கொடுத்து வாங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு லாஸ் ஆகியிருந்திருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பேசுங்க. வாயிலுள்ள புள்ள மட்டும்தான் பொழைக்கும், அழுத பிள்ளைக்கு மட்டும்தான் பால். ஸோ அந்த மாதிரி பேசினா மட்டும்தான் 1% இல்லை 0.5 எது கம்மி பண்ணாலும் நமக்கு லாபம் தான், நம்மளோட ப்ராஃபிட்டு தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக பேசுங்க. இதில் வந்து கூச்சப்படுறதுக்கோ இல்லை ஐயோ அவங்க நம்ம சீப்பாக நினச்சிக்குவாங்க அப்படிலாம் இருக்காது. சம்பாரிச்சது நம்ம காசு. ஒரு ரூபா கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரினால கண்டிப்பாக வந்து முடிஞ்ச வரைக்கும் பேசி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க 1 or 2%. ஏன்னா இப்போல்லாம் கடைக்காரங்களாம் ரொம்ப விவரமாயிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பேசி கம்மி பண்ணுவோம் அப்படின்றதுனாலே எல்லாத்துக்கும் வேஸ்டேஜ் அதிகமாக வச்சு அவங்க இது பண்ணுறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கண்டிப்பாக பேசி பார்கெயின் பண்ணுங்கள். ஸோ வந்து ஏன்னா நம்ம லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு நம்ம போய் கடையில் வந்து ஒரு 50 ரூபா 300 ரூபாய்க்கு ஒரு காய்கறி வாங்கினோம்னா அவ்வளோ பார்கெயின் பண்ணுறோம். 20 ரூபா காய்கறி எனக்கு 18 ரூபாய்க்கு கொடுங்க, 15 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்ட்டு. இது நம்ம லேக்ஸில் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பேசுறதுல வந்து தப்பு கிடையாது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக காட்டுறேன். நான் வாங்கின பேக்கில் வந்து இதுதான். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இதை விட இன்னும் சூப்பர் சூப்பர் டிசைன்லாம் இருந்துச்சுங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஹை, 25 28க்குலாம் இருந்துச்சு. அப்பா அதெல்லாம் வந்து வேணாண்டான்றனால என்னோடய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஓரளவுக்கு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் ஓரளவுக்குன்னு சொல்கிறத விட நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இந்த பேங்கிள். ஸோ நம்ம ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம். பட் நான் வந்து கழட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கண்டிப்பாக வந்து பேங்க்குக்கு போயிடுவோம். ஏன்னா நம்ம அடுத்த ஜுவல்லரி திருப்பும்போது வந்து கண்டிப்பாக இந்த ஜுவல்லரி வச்சு தான் திருப்புற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான்.
ஸோ இந்த பேங்கிள் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ வாங்காமல் புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபருக்காக வந்து காட்டுறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோ நான் காமிச்சிருந்தேன். பட் புதுசாக பார்க்குறவங்களுக்காக வந்து நான் வந்து இது காட்டுறேன். இந்த பேங்கில் 10.660, வேஸ்டேஜ் வந்து 16.5% போட்டிருந்தாங்க. அண்ட் digigold ப்ளஸ் வந்து கேஷ் கொடுத்து வாங்கினது. ஓகேங்களா? இதுதான் வந்து சிம்பிள் ஸ்டோரி. ஓகேவா? இப்போ என்னோடய டிஜிகோல்டில் வந்து நான் எவ்வளோ போட்டேன் அண்ட் எனக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். digigold வந்து நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, போன ஆகஸ்ட்லேயே நினைக்கிறேன், 2023 நினைக்கிறேன், 2023, சாரி, 2024 ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அமௌண்ட் போட்டேன். அதாவது 200 300 தான் போட்டேன். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜுவல்லரி வச்சு வந்து மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்காக வந்து ஒரு 20-25,000 கிட்ட போட்டேன். அதில் வந்து நல்ல கிராம் வெயிட் எனக்கு கிடச்சி பெனிஃபிட்ஸு கிடச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 4/11/2024 வந்து போட்டேன் digigold. ஓகேங்களா? மெச்சூர் டேட் வந்து 30/9/2025. நான் சேர்த்த கிராம் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் எல்லாம் சேர்த்து 5.375. பட் அவங்க எனக்கு எடுத்துக்கும் போது 260 எடுத்துக்கிட்டாங்க, 5.660 எடுத்துக்கிட்டாங்க. இந்த பெனிஃபிட்ஸை வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. டோட்டலாக நான் பே பண்ண காசுன்னு வந்து பார்த்திங்கன்னா 44,748.16 ரூபா நான் பே பண்ணியிருந்தேன். ஆவரேஜ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8,511 ரூபா. ஸோ ஓகேங்களா? நம்ம அந்த பெனிஃபிட்டாக டிஜிகோல்டில் சேர்த்தோம்ல, அதுக்கு ஆவரேஜ் வந்து 8,514 ரூபா. இது வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நல்ல ப்ராஃபிட்டபுளான ஒரு ஸ்கீமுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் ஒரு 100 ரூபாய்க்கு வந்து வாங்குறது அப்படின்றது வந்து ஈஸி கிடையாது. ஸோ ஓகேங்களா? நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட அசால்ட்டாக பில் வந்து 200லேருந்து 500 கிட்ட வந்துடும். ஒரு 100 ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமை வந்து பாராட்டணும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ட்ரஸ்டபுளான ஷாப்பாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதோட 4 to 5, இது வந்து 5 5வது டைம் வாங்குறேன். இது இடையில க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கினேன். பட் 3 இது வந்து பார்த்திங்கன்னா முழுசாக முடிச்சுட்டு வாங்கினேன். 2 இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடையில இடையில க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கினேன். ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு ஷாப்புன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா இப்போ நிறைய ஷாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா digigold கொண்டு வர்றாங்க. பட் அதில் எவ்வளோ ட்ரஸ்டபுளாக இருக்கும்னு எனக்கு தெரியலை. நான் வாங்கியிருக்கிறது வந்து கண்டிப்பாக தங்கமயில வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் அதே மாதிரி அங்கே சொல்கிறேன், அங்கே வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த வளையலோட வந்து குட்டியான ஒரு வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக gold வாங்கும்போது பார்கெயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பேசுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye, see you, take care.